இன்று ஓணம் பண்டிகை அனைவராலும் கொண்டாடப்படுகிறது. ஓணம் பண்டிகை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாபலி சக்கரவர்த்தி இந்த உலகத்தையே கைப்பற்றிவிட்டார். தேவ பதவியை அடைய வேண்டும் என்று யாகம் செய்வதற்காக சுக்கிராச்சாரியர் என்ற தன்னுடைய அரச குருனுடைய ஆலோசனைப்படி யாகம் செய்கின்றார். அந்த யாகம் வெற்றிகரமாக முடிவடைந்தது. அந்த யாகத்தினுடைய இறுதியிலே வந்து தானம் கேட்க வந்த அனைவருக்கும் அவர்கள் எது கேட்டாலும் தர வேண்டும். இதுதான் யாகத்தினுடைய பலனை அவர்கள் பெறுவதற்கு வழிவகுக்கும். ஒவ்வொருவராக வந்து அவர்களுக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொண்டு செல்கின்றார்கள். அப்பொழுது தேவேந்திரன் திருமாலிடம் சென்று வேண்டிக் கொள்கின்றான், இந்த யாகம் வெற்றி பெற்றுவிட்டால் என்னுடைய பதவியை மாபலி சக்கரவர்த்தி பறித்து கொள்வார். இதை எப்படியாவது தடுத்து என்னை இப்பதவியிலேயே நிரந்தரமாக இருக்கச் செய்யுங்கள் என்று வேண்டிக் கொள்கின்றான். அவருடைய வேண்டுகோளை ஏற்று திருமால் அவர்களும் ஒரு சிறுவனைப் போல, வாமனன் என்றால் ஒரு சிறுவன், சிறுவனைப் போல உருக்கொண்டு மாபலி சக்கரவர்த்தியில் வருகின்றார். மாபலி சக்கரவர்த்தி கேட்கின்றார், என்ன வேண்டும் உங்களுக்கு என்று. அப்பொழுது அந்த சிறுவன் கூறுகின்றான், இந்த உலகத்திலே எனக்கு ஒரு 3 அடி நிலம் தர வேண்டும், அதுவும் என் சிறு காலால் எடுத்துக்கொள்கின்றேன் என்று. அப்பொழுது சுக்கிராச்சாரியார் தடுக்கின்றார். அரசே, சற்று கவனமாக இருங்கள், வந்திருப்பது யார் என்று நமக்கு தெரியவில்லை. உங்களுடைய யாகத்தினுடைய பலனை அவன் பெறுவதற்காக வந்திருக்கின்றானா அல்லது ஒரு சாதாரண மனிதனா என்று தெரியவில்லை, சற்று கவனமாக இருங்கள் என்று சுக்கிராச்சாரியார் எச்சரிக்கை செய்கின்றார். இருந்தாலும் ஆர்வத்தின் காரணமாக மாபலி சக்கரவர்த்தி வந்தது சிறுவன் தானே, என்ன செய்து விடுவார் என்று அந்த அவர் கேட்ட அந்த தானத்திற்கு ஒத்துக்கொள்கின்றார். மூவடியால் நீங்கள் உலகை அளந்து கொள்ளுங்கள், உலகில் உள்ள நிலத்தை அளந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அந்த வாமனாக வந்த திருமால் அவர்கள் விஸ்வரூபத்தை அடிக்கின்றார். ஓரடியால் இந்த உலகத்தையே அளந்து விடுகின்றார், ஈரடியால் வானுலகத்தையும் அளந்து விடுகின்றார். அளந்துவிட்டு கேட்கின்றார், மாபலி சக்கரவர்த்தியே, நான் கேட்டது 3 அடி மண், 3 அடி நிலம், இப்பொழுது எனக்கு 2 அடி தான் கிடைத்திருக்கிறது, 3வது அடிக்கு இடம் எங்கே என்று கேட்கின்றார்.
அப்பொழுதுதான் அந்த மாபலி சக்கரவர்த்தி கூறுகின்றார், தன்னுடைய தலை மீது காலை வைத்து மூன்றாவது அடியை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்ல, தலை மீது காலை வைத்து பூமியில் அழுத்தி பாதாள உலகத்திற்கு அரசனாக மாற்றுகின்றார் மாபலி சக்கரவர்த்தியை. மாபலி சக்கரவர்த்தி ஒவ்வொரு ஆண்டும் இன்று ஓணம் பண்டிகை என்று தன்னுடைய நாட்டு மக்கள் நலமாக இருக்கிறார்களா என்று பார்ப்பதற்காக வந்து செல்வதாக ஐதீகம். இதைத்தான் திருவள்ளுவர் அவர்களும் தன்னுடைய திருக்குறளிலே மடியின்மை என்று சொல்லக்கூடிய ஒரு அதிகாரத்திலே ஒரு குறட்பாவிலே ரத்தின சுருக்கமாக குறிப்பிடுகின்றார். மடியில்லா மன்னவன் எய்தும் அடியளந்தான் தாள் அது எல்லாம் ஒருங்கு. திருமாலால் ஓரடியால் அளக்கப்பட்ட உலகம் முழுவதையும் சோம்பல் இல்லாத மன்னன் கட்டி ஆள்வான் என்று ஓரடியால் அடியளந்தான் என்று இவ்வளவு பெரிய புராண நிகழ்ச்சியையே இந்த குறட்பாவிலே வைத்திருப்பது நம் அனைவரையும் வியக்கத்தக்கதாக உள்ளது. மடியில்லா மன்னவன் எய்தும், சோம்பேறித்தனம் இல்லாத ஒருவன் இந்த உலகத்தையே கட்டி காப்பான் என்பதுதான் இந்த தன்னம்பிக்கை திருக்குறள். நன்றி.